கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் வீரர்களை பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சின்ன பிள்ளையில நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஹீரோக்களெல்லாம் அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த பக்கம் அப்படி கை தூக்குனா இந்த பக்கம் 10 பேர் விழுவாங்க, ஒரு அடியில் 15 பேர் அப்படியே தெறிக்க போய் விழுவாங்க இல்லையா? இது மாதிரிலாம் படத்தில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் நிஜமான வேத வசனத்தில், பரிசுத்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது செம்மையாக இருக்காங்க. வாசிக்கும் போது நாமளே மெய் மறந்து வாசிக்கிற அளவுக்கு இருக்கும். தாவீது 16 பேரை கொன்றான், சவுல் 1000 பேரை கொன்றான் என்று, சிம்சோன் 3000 பேரை கொன்றான் அப்படின்ட்டு நிறைய பார்க்குறோம். அவங்களுக்குள்ள கோலியாத்து ஒரு சின்ன பையன் தாவீது அங்கே போய் விழுத்துவான். எவ்வளோ பெரிய பலசாலி, எவ்வளோ பெரிய அவங்கக்கிட்ட ஒரு வீரம் இருக்குது பாருங்க, ஒரு துணிச்சலான ஒரு இது இல்லையா? எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம படத்துலலாம் சும்மா சாதாரண, அதுக்கு பிறகு போக போக நம்ம பெருசாக இதெல்லாம் சும்மா டூப்பு, சும்மா இவங்களா போய் விழுறது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நிஜமான அடித்து அப்படி அத்தனை பேர் விழுறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 4 பேர் சேர்ந்து மடக்குனாலே நம்மளால் முடியாது, யாராலும் அந்த அளவுக்கு முடியாது. ஆனால் அத்தனை பேர், 1000 பேர், 16,000 பேரை கொன்றது. ஒரு சிங்கத்தையும் கரடியும் ஒரு சாதாரணமாக சண்டை போட்டு ஜெயிக்கிறான். ஒரு ஆட்டுக்குட்டி கிட்ட சண்டை போடுற மாதிரி சாதாரணமாக சண்டை போட்டு ஜெயிக்கிறத நம்ம பரிசுத்த வேத வசனத்திலே வாசிக்கிறோம். இப்படி நிறைய வேத புஸ்தகத்திலே நிறைய வீரர்கள், அதுவும் மாவீரர்கள் என்று சொல்லலாம். நிறைய இப்போ புஸ்லி என்று கேள்விப்படுறோம் இல்லையா? ஆனால் நிஜமான புஸ்லி வீரர்கள்னு பரிசுத்த வேத வசனத்தில் காணப்படுகிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி அந்த மாதிரி ஆனாங்கன்னா, தேவ பலத்தினால அதையெல்லாம் செய்தார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். சிம்சோனை சரி, தாவீதையும் நம்ம பார்க்கும்போது தாவீதோட தேவன் இருந்தார், அதனால அந்த மாதிரிலாம் செய்தாங்கன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இருந்ததுக்கே இவ்வளோ இதுன்னா, ஸோ நம்ம கூடயே இருக்கிறார் இல்லையா? அவங்கக்கிட்ட ஆண்டவர் பலத்தை கொடுத்தவர் நம்மக்கிட்டேயும் அந்த பலத்தை நிச்சயமாக கொடுப்பார். எதை குறிச்சும் நம்ம கவலைப்படாமல் ஆண்டவர் இப்போது அவங்களே இந்த இது செய்யும்போது நம்ம டேடி நம்ம கூடயே இருக்கும்போது எவ்வளோ செய்வார் இல்லையா? சூப்பராக செய்வார் இல்லையா? நீங்கள் அதை விசுவாசிக்க. நீங்கள் நம்ம பலவீனமாக இருக்கோம், நம்ம பலவீனமான பாண்டம், நம்மளால் ஒன்றும் முடியாது அப்படின்னா இல்லை, நம்மளால் எல்லாம் முடியும். ஆண்டவருடைய பலத்தினால நம்ம இந்த உலகத்தை கடந்து வர முடியும். என்ன எனக்கு இப்படி ஒரு உபத்திரம், எனக்கு இப்படி ஒரு வியாதி, என்னால் தாங்கவே முடியலையே, இப்படி ஒரு கஷ்டம், இப்படி நினச்சி பார்க்க முடியாத வேதனையெல்லாம் என் வாழ்க்கையில் வருது, தேவ பலத்தினால நம்ம எல்லாவற்றையும் மேற்கொள்ளும் என்று சொல்ல கர்த்தர் உங்களுக்காக யாவும் செய்து முடிப்பார். என் பலவீனத்தில், உங்கள் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாக இருக்கும் என்று சொல்கிறார். உங்களுக்கு வியாதியா இந்த நேரத்தில் என்ன என்னால் முடியல, என்னால் இதையே கடந்து வர முடியல டேடி என்று நீங்கள் அழுகுறீங்களா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, என்னை இதிலிருந்து எப்படியாவது என்னை ஒரு மீட்கிறதுக்கு ஒரு பலத்தை தாங்க, எனக்கு ஒரு பெரிய இது தாங்க ஆண்டவரை சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பலவீனத்திலிருந்து உங்களை பலப்படுத்துவார், தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார், சுமப்பார் என்று சொல்லியிருக்கு. அதுவும் முதிர் வயது வரைக்கும் தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பரிசுத்த வேத வசனத்தை தியானிக்க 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 நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு பலன், ஒரு பெரிய டேடி, அதாவது இவ்வளவு எல்லாவற்றையும் செய்த டேடி நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம எதை குறித்தும் பயப்பட மாட்டோங்க. சரிங்களா? நான் உண்மையான வீரர்களை குறித்து எழுதணும்னு நினச்சேன். ஸோ தாவீது ராஜா, சிம்சோன், இப்படி நிறைய வேதத்தில் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுவும் 16,000 பேரை கொல்றதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ எவ்வளோ பெரிய பலன் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி முடிக்கிறேன். சரிங்களா? Thank.